அடடா, இன்னுமா எல்லாரும் செய்யக்கூடிய மினி ஜாங்கிரியை ஒரே மாதிரி மெத்தடில் செய்கிறீங்க. ஸோ அப்போ நான் செய்யக்கூடிய ஜாங்கிரியை இந்த உலகமே செய்கிற மாதிரி ஜாங்கிரி செய்யாமல் ஒரு வித்தியாசமான சுவையில் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க, அடிச்சுக்கவே முடியாது. இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு புதிய மெத்தடில் தான் செய்கிறேன். அவ்வளோ ஒரு ஜூஸியாக இருக்கும். ஸோ இதில் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு பொருள் தான் இந்த டேஸ்ட் அதிகரிக்கிறதுக்கு காரணம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா 200 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டு உளுந்தாக இருக்கணும். நல்லா மாவு காணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உளுந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்யலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி பஃபியாக ஊறிடும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் இருத்துருங்க. இருத்துட்டு இதில் ஃபஸ்ட்டு tips பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஐஸ் க்யூபை போட்டு அரைக்க போகிறோம். இந்த ஐஸ் கட்டிகளை போட்டு அரைக்கிறது மூலியமாக ஜாங்கிரி வந்து சாஃப்டாக இருக்கும். அதே டைம் வந்து செம்ம சூப்பராக மாவு வந்து ஸ்மூத்னஸாக இருக்கும். அதுக்காக தான் வந்து அதாவது மிக்சி வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஐஸ் க்யூபை போட்டு அரைக்கிறோம். அடுத்ததாவது இந்த ரெண்டாவது tips தாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. நம்ம சேர்க்கக்கூடிய அந்த சீக்ரெட் பொருள் என்னன்னா, அந்த ஜாங்கிரியே டேஸ்ட் ஆக்கக்கூடிய செவ்வாழை பழம். செவ்வாழை பழத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வந்து கிள்ளி போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக க்ரீமியாக இருக்கணுங்க. அதாவது எப்படி பக்குவத்தில்னா நம்ம உளுந்த வடைக்கு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படி தண்ணியில் போட்டிங்கன்னா ஒட்டவே கூடாது, அப்படி மிதந்துட்டு வரணும். இந்த மாதிரி பக்குவம் இருந்தால் மட்டும்தான் ஜாங்கிரி ஒட்டாமல் உதிராமல் நீங்கள் நினைக்கிற ஷேப்புக்கு கொண்டுட்டு வரலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மாவை வந்து அப்படியே அகலமான பேஷனில் வந்து இதை வந்து வலிச்சு விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால ஜாங்கிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே டைம் வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் சேர்க்கறது மூலியமாக ஜாங்கிரியை வந்து அந்த ஸ்வீட்டை வந்து அப்சர்வேஷன் பண்ணும். இப்போ ஃபுட் கலர் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு சேர ஒரு பக்கமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். கண்ணாப்பின்னான்னு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஜாங்கிரி வந்து ஹார்ட் ஆயிரும். அதனால லைட்டாக ஒரு சேர இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த நம்ம வடை பக்குவமே வந்து அந்த கன்சிஸ்டன்சியை கரெக்டாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து நான் வந்து கேசரி பவுடர் தான் எங்கள் வீட்டில் இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆரஞ்சு கலர் ஃப்ளேவரில் கிடச்சிருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து இது மாதிரி கவர், பால் கவராக இருக்கட்டும், எந்த கவராக இருந்தாலும் டம்ளரில் வச்சு இது மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாவை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே கோன் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். என்கிட்ட வந்து சாதாரண கவர் இருந்தது, அதை 4 பக்கமும் வந்து அடுப்பில் வச்சு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணேன். இது வந்து கார்னரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கணும்னா நீங்கள் வந்து முனையில் கட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்டு இல்லை நூலில் வந்து டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ அகலமான பேனில் 1 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப்பு சர்க்கரைக்கு 1 கப்பு தண்ணி மட்டும் சேர்த்து இதை வந்து கொதிக்க விடுங்க. நான் வந்து ரேஷனில் போட்டிருக்க சர்க்கரையும் வந்து விலை கம்மியாகவும் இருந்தது. எனக்கு நல்லா இப்போல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்குறாங்க. ஸோ லைட்டாக ஃபுட் கலர் விட்டு இதே வந்து நான் கலந்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கம்பி பதம் தொட்டா ஒட்டும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் அப்படியே இறக்கி வச்சுருங்க. பாகு வந்து கெட்டியாயிடக்கூடாது. மூணாவது tips வந்து நல்ல அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் வந்து மிதமான சூடு, அதாவது சூடு இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக மோதிர வடிவில் ஜாங்கிரிகளை சுடுங்க. இதுதாங்க முக்கியமான மூணாவது tips. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுப்பை அதிகமாக வச்சுருவாங்க, இல்லாட்டி பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போகுதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து நீங்கள் சுட ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக வந்து நம்ம செவ்வாழை பழத்தோட கலந்து இந்த மோதிர ஜாங்கிரியை வந்து சுடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ பார்க்குற அத்தனை ஜாங்கிரிகளோட இதை சாப்பிட்டு மட்டும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முன்னெல்லாம் வந்து ஜாங்கிரி செஞ்சால் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. இப்போலாம் இன்ஸ்டன்ட் ஜாங்கிரி உடனே செஞ்சு உடனே காலியாக போயிருங்க. தீபாவளிக்கு 2-3 நாள் கூட இருக்கிறது ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு பசங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே ஸ்வீட் எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு எப்பவும் ஒரே மாதிரி ஜாங்கிரியை செய்யாமல் இவ்வளோ ஒரு டேஸ்டான மோதிர வடிவில் உள்ள செவ்வாழை பழத்தில் ஜாங்கிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் மினி ஜாங்கிரி அல்டிமேட்டான டேஸ்ட்டு. இப்போ நமக்கு அந்த சக்கரை பாக்கில் போட போகிறோம். இது தாங்க ஃபைனலான tips. நம்ம இப்படி போடும் போது ஜாங்கிரி வந்து நார்மலான ஜாங்கிரியை லைட்டாக டிப் பண்ணி எடுத்துருவீங்க. நம்ம செவ்வாழை பழம்லாம் போட்டு சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் ஒரு 5 மணி நேரத்துலேருந்து அப்படியே நல்லா ஊற விடுங்க. ஊற விடும் போது தான் வந்து ஜாங்கிரி நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அம்புட்டு ருசிங்க, டேஸ்ட்டு செம்ம செம்ம டேஸ்ட்டு, அடிச்சுக்கவே முடியாது. இந்த உலகமே எத்தனை ஜாங்கிரி செஞ்சாலும் நம்ம ஜாங்கிரி டேஸ்ட்டை யாருமே அடிச்சுக்க முடியாது. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மோதிர வடிவில் உள்ள மினி ஜாங்கிரி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு நிறைய நிறைய லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பவும் ஒரே மாதிரி ஜாங்கிரியும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வித்தியாசமான சூப்பரான டேஸ்டியான மினி ஜாங்கிரி வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.